எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி திவாலி ஸ்வீட் சீரீஸில் ரவா லட்டு தான் பண்ண போகிறோம். இது பண்ண ரொம்பவே ஈஸிங்க. 20 மினிட்ஸ் தான் ஆகும் மொத்தமே. இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு. வாங்க, இப்போ ஒரு குட்டி கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் உருகுன உடனே உடச்ச முந்திரி நல்லா ப்ரௌனாக வறுத்த உடனே திராட்சையும் சேர்த்துட்டு திராட்சை உப்பி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓர வச்சுடுங்க. இப்போ ஒரு பெரிய பேனில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேங்க. இது கூட 1 கப்பு ரோஸ்டட் ரவா வாங்கி சேர்த்துருக்கேங்க. ரோஸ்டட் ரவாவாகவே இருந்தாலுமே 15லேருந்து 20 நிமிஷம் போல் நம்ம சிம் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கணும். இது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கலர் மாறும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹாஃப் ஒயிட்டில் இருக்கும், அப்புறம் லைட்டாக ப்ரௌன் ஆகும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிடும். இப்போ ஒரு 20 நிமிஷம் இருக்கும். 20 நிமிஷம் சிம்மில் நான் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ இது ஆறட்டும், ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். இப்போ அதே பேனில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு டெசிகேட்டட் கோகோனட்னு இருக்கும் கடையில், அதை வந்து நான் 1/4 கப் போல் சேர்த்துருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் இல்லைனா நீங்கள் துருவன ஃப்ரெஷ் கோகோனட்டையே ஒரு 20 நிமிஷம் அகைன் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ மிக்சர் ஜாரில் வந்து அரை கப்பு சுகரை நல்லா வந்து நைஸாக பொடிச்சு எடுத்துக்கிட்ட உடனே நம்ம ஆற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரவையும் டெசிகேட்டட் கோகோனட்டையும் சேர்த்துட்டு 1லேருந்து 2 டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா மையாயிடும். அப்படி இருக்கக்கூடாது. ரவா லட்டுக்கு கொஞ்சம் ரவை ரவையாக தான் இருக்கணும். ஸோ ஒரு 4-5 பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் உருக்குன நெய், நம்ம வறுத்த முந்திரி திராட்சை அதுலேயுமே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருக்கும் இல்லையா, ஸோ டோட்டலாக 3 டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ நல்லா காய்ச்சின பால் வார்மாக இருக்குங்க. அந்த ஸ்டேஜில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் இதில் ஊற்றிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிங்க. இப்போ இதுவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் லட்டு பிடிச்சிட்டே இருக்கும்போது மாவு ட்ரையாக ஆகிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பால் சேர்த்து சேர்த்து லட்டு பிடிச்சிட்டு வாங்க. ரொம்பவே ஈஸியாகவே இருக்குங்க இந்த ரெசிபி பண்ணுறது. ஆனாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். Simple and easy recipe. இந்த திவாலிக்கு இதை நீங்கள் மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு சொல்லுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.